இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல செவ்வாய்க்கிழமை இந்த தூபம் போடுங்கள், கஷ்டங்கள் எல்லாம் போயே போகும். நம்பிக்கை உள்ளவர்கள் நான் இந்த பதிவில் சொல்ல போகின்ற இந்த தூப வழிபாட்டை செய்யும்பொழுது உங்கள் இல்லத்தில் இருக்கும் துஷ்ட சக்திகள் விலகி நேர்மறையான ஆற்றல்கள் கிடைக்கும் என்பது மிகவும் நம்பிக்கையாக உள்ளது. ஆகவே மக்களே, இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். நாம் கோவில்களில் சாமி கும்பிடும் போது கடவுளுக்கு தூபம் காட்டுவதை பார்த்திருப்போம். மேலும் வீடுகளிலும் தூபம் போடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். இந்து சாஸ்திரத்தில் மட்டுமல்லாமல் வேறு சில மதங்களிலும் தூபம் போடும் பழக்கம் உள்ளது. அவ்வாறு தூபம் போடும்போது நம்மிடம் உள்ள கெட்ட திருஷ்டிகள் விலகி நேர்மறையான சக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக இந்துக்களுக்கு சில கிழமைகள் முக்கியமான கிழமைகளாக பார்க்கப்படுவதுண்டு. அதில் செவ்வாய், வெள்ளி இந்த இரு கிழமைகளும் தூபம் போடுவதற்கு சிறந்த கிழமைகளாகும். ஒரு சிலர் செவ்வாய் வெள்ளி அன்று வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபடுவார்கள். மேலும் தூபம் போடுவதையும் வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை அன்று நாம் போடும் தூபமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமை மகிஷாசி தூபம் போடுவதால் பல நன்மைகள் ஏற்படும் என்பது நம்பிக்கை. மகிஷாசி மற்ற தூபங்கள் போல் இல்லாமல் சக்தி வாய்ந்த தூபமாக பார்க்கப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமை தூபம் போட்டு வந்தால் தீய சக்திகள் விலகி நேர்மறையான சக்திகள் கிடைக்கும். மேலும் இந்த தூபம் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் தான் போட வேண்டும். வீட்டில் மகிஷாசி தூபம் போடும்போது பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவை விலகும். மேலும் தொழில் செய்யும் இடத்தில் மகிஷாசி தூபம் போடும்போது தொழிலில் ஏற்பட்ட கண் திருஷ்டி விலகும். முதலில் வீட்டுக்குள் தான் தூபம் போட வேண்டும். அதன் பிறகுதான் வெளியில் தூபம் காட்ட வேண்டும். இந்த தூபம் போடுவதால் இதுவரை வீட்டில் இருந்து வந்த பீடை நீங்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பலருக்கும் எந்த காரியமும் நடக்காமல் எது செய்ய நினைத்தாலும் அதில் பல தடைகள் ஏற்படும். இதற்கு காரணம் நம் எண்ணங்கள் தான். நம்மை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் நம்மால் எதையும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்ய முடியாது. எனவே இந்த மகிஷாசி தூபம் போடும்போது நம்மை சுற்றி உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். நெருப்பில் மகிஷாசி தூபம் போடும்போது சிறிது நேரம் வெடிக்கும். எனவே சற்று கவனமாக இந்த தூபம் போட வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் மகிஷாசி வஸ்து என கேட்டால் கொடுப்பார்கள். அதனை வாங்கி வந்து துர்க்கைக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் தான் போட வேண்டும். மற்ற கிழமைகளில் பூஜை நாட்களில் இந்த வஸ்தை பயன்படுத்த வேண்டாம். மேலும் பலருக்கு இதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த தூபம் போடும்போது நம்மிடம் உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகி ஒரு வகையான நிம்மதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மக்களே, நம்பிக்கையுடன் இந்த தூப வழிபாட்டை செய்து எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றல் உங்கள் இல்லத்தில் வந்து சேர்ந்து சகல சௌபாக்கியம் கிடைக்கட்டும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.